ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பத்தாவது நாமாவளியாக ஓம் திவ்யாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஆகாசத்தில் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமான் நித்திய பிரகாசமாய் இருப்பவர், என்றும் எல்லா விதத்திலும் எப்பொழுதும் சாஸ்வதமாக இருப்பவர் அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். திவ்ய அப்படின்னாலே தெய்வீகத்தன்மையுள்ள, தேவலோகத்திய, ஆகாயத்திய, அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இறைவனுடைய தத்துவங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா அவருக்கு எட்டு விதமான இலக்கணம், எட்டு விதமான குணங்கள் உண்டு அப்படின்னா பார்த்தோம். அந்த குணங்களையும் கடந்தவராகவும் இருப்பவரும் அவர்தான் அப்படின்னா பார்த்தோம். அப்படி ஆகாச ரூபமாக இருப்பார். ஆகாசத்துக்கு அளவே கிடையாது. பஞ்சபூதமும் இறைவன் தான். அந்த ஆகாசத்துக்கு ஒரு விசேஷ சப்தம் உண்டு. ஏன்னா ஓ பஞ்சபூதங்களுக்கும் ஒன்று ஒன்றும் ஒரு தன்மை. அந்த ஆகாசத்துக்கு சப்தம் மட்டும்தான். அப்படி ஓசையிலிருந்து அனைத்துமே உண்டானது. அந்த ஓசை எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக இருக்கிறது. அதனால தான் நாத விந்து கலாதி நமோ நம அப்படின்னு அவ அருணகிரிநாத சுவாமி பாடுவார். அப்படி இறைவன் தத்துவ பொருளாக இருக்கார். அவருடைய ரகசியம் எப்பேற்பட்டது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது. அதனால தான் அகர முதலன உரை செய் ஐம்பந்தொரு அக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித ஸ்ருதியும் அடங்கும் தனிப்பொருளுக்கு இறைவன்னு வர்ணிக்கிறார். அப்படி இந்த இடத்துல திவ்ய அப்படின்னா ஆகாச ரூபமாக இருக்கார் அப்படின்ற தத்துவம். அப்படி ஆகாசத்தில் இருப்பவருக்கு அந்த ஆகாசம்ன்றது என்ன அப்படின்னா நித்திய பிரகாசம். அதுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி இரவு பகல் இதெல்லாம் ஆகாசத்துக்கு தோன்றுமா அப்படின்னா நமக்கு தான், நம்ம பூமியில் இருக்கிறதால நமக்கு தான் அந்த மாற்றமே தவிர ஆகாசம் எப்பொழுதும் நித்திய பிரகாசமாக இருக்கும். அப்பேற்பட்டவர் முருகப்பெருமான் நித்திய பிரகாசமாக இருப்பார். ஆகாசம் மாதிரி எப்பொழுதும் முடிவில்லாத வஸ்துவாக இருப்பார்ன்றது அதனுடைய தத்துவார்த்தம். அதுதான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் திவ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.